ராமநாதபுரத்தில் கல்வித்துறை நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பாக போதைப் பொருள் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற்றது. ராமநாதபுரத்தில் கல்வித்துறை நாட்டு நலப்பணித் திட்டத்தின் சார்பாக போதைப் பொருள் விழிப்புணர்வு பற்றிய கருத்தரங்கம் ராஜா மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியர் அருண்மொழி தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு சங்கர் மற்றும் மங்களநாதன் முன்னிலை வகித்தனர். போதைப் பொருள் விழிப்புணர்வு குறித்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் டாக்டர் சஞ்சய் பாண்டியன், அசரப் அலி ஆகியோர் சிறப்பாக கருத்தரங்கு உரையாற்றினர். நிகழ்ச்சியில் NSS திட்ட அலுவலர்கள் செல்வகுமார், கண்ணதாசன், தினேஷ்பாபு, கண்ணதாசன் ஆகியோர் கலந்து கொண்டார். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை NSS திட்ட அலுவலர் பாலசுப்பிரமணியன் செய்திருந்தார்.
Nam Nadu TV news செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் ராமநாதபுரம் ராமு.